ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நோ எக் நோ ஓவன் இல்லாமல் ஒரு டம்ளர் கேக் செய்யலாங்க. இந்த டம்ளர் தாங்க எல்லாத்துக்கும் அளவு. முக்கால் டம்ளர் சர்க்கரை, மூணு ஏலக்காய் சேர்த்து பொடி பண்ணி வச்சுக்கிறோங்க. இதே டம்ளர்லேயே ஒரு டம்ளர் அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு பிஞ்சு சால்ட்டு, ஒரு பிஞ்சு பேக்கிங் சோடா ரெண்டும் ஆட் பண்ணி இந்த சல்லடையில் வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கிறோங்க. என்னால் இந்த சலிக்கிறது மற்றதெல்லாம் காட்ட முடியலைங்க. ஒரு கையிலேயே கேப்சர் பண்ணிவிட்டு ஒரு கையில் செஞ்சிட்டு இருந்தாங்க. அதனால் ஆஃப் கேமராவில் தாங்க என்னால் செய்ய முடிஞ்சது. இந்த மிக்ஸிலையே கோதுமை மாவுலேயே இந்த சுகர் பவுடரையும் ஆட் பண்ணிக்கிறோங்க. கால் டம்ளர் வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. முக்கால் டம்ளர் காய்ச்சின வெது வெதுப்பான ரொம்பவும் இளம் சூடான பாலை சேர்த்துக்கிறோங்க. இது எல்லாத்தையும் ஒரே டைரக்ஷனில் மிக்ஸ் பண்ணணுங்க. ரொம்ப மென்மையாக கலக்கணுங்க, ரொம்ப போட்டு அடிக்கக்கூடாதுங்க. இது ஸ்வீட் ரொம்ப கம்மியாக இருந்ததுங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஸ்வீட் அதிகமாக சாப்பிட்றதா இருந்தால் சர்க்கரை அதிகமாக சேர்த்துக்கலாங்க. டம்ளரில் தாங்க நான் இன்றைக்கி ஆட் பண்ண போகிறேன். நமக்கு நெய் இல்லாமல் பிடிக்காது, அதனால் நெய் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேங்க. டம்ளரில் ஆயில் லைட்டாக தடவணுங்க, சொத சொதன்னு தடவி வைக்கக்கூடாதுங்க. அதில் பாதி டம்ளருக்கு இந்த ஃபில்லிங்கை போட்டுக்கிறோங்க. கேக் பேட்டர் இருக்குது இல்லைங்களா, அதை சேர்த்துக்கிறேங்க. அப்படியே டேப் பண்ணிக்கணுங்க, ஏர் பபிள்ஸ்லாம் ரிலீஸ் ஆகும். அதுக்காக ஒரு பாத்திரம், அடிக்கனமான பாத்திரம் நல்லா ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். அதில் கீழே ஸ்டாண்ட் போட்டு அதுக்கு மேலே ஒரு பிளேட் வச்சு அதில் இந்த நாலு டம்ளரையும் சேர்த்துருக்கேங்க. சிம்மில் தாங்க வைக்கணும். மேலே ஒரு பிளேட் போட்டு அதுக்கு ஒரு வெயிட் வச்சு குறைஞ்சது முப்பது நிமிஷம் நீங்கள் வெயிட் பண்ணணுங்க. நான் கொஞ்சம் அவசரப்பட்டு இருபது நிமிஷத்துலேயே ஹோல்ஸ்லாம் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். முப்பது நிமிஷத்துக்கு மேலே தாங்க ஆகுது. அன்மோல்ட் பண்ண ரொம்ப ஈஸியாக வந்ததுங்க. அதை லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணாதாங்க அன்மோல்ட் பண்ண ஈஸியாக வருது. ஒரு கேக் காணும்னு தேடாதீங்க. நாங்கள் அன்மோல்ட் பண்ணோன்னே டேஸ்ட் பார்க்குறதுக்காக ஆர்வத்தில் சாப்பிட்டுட்டோம், பிக்சர் எடுக்காமல். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருந்ததுங்க, சாஃப்டாகவும் இருந்ததுங்க. எக் இல்லாமல் எந்த அளவுக்கு வந்திருக்குது, சூப்பருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேற ஒரு வீடியோ வீடியோவில் பார்க்கலாம். Thank you.